ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுன்னுக்குறாங்க. ஏன்னா கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து அந்த எஸ்எஸ்கேவுக்கு சாதகமாக வந்ததுனாலையும் எஸ்எஸ்கேவை இனிமேல் அவங்க தொந்தரவே பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுனாலையும் இப்போ எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு நிர்கதியாக நின்றுங்கிறாங்க. இவங்களுக்கு யார் உதவி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி தான். ஏன்னா ரேவதிக்கு இப்போ முழு நேர பயமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பையன் கௌதமை காப்பாற்றணும், அதுவும் அந்த எஸ்எஸ்கே கிட்டேருந்து காப்பாற்றணும். எஸ்எஸ்கே என்ன வேணாலும் பண்ண தயங்க மாட்டான் அப்படின்றதுக்காக அவங்க வந்துக்கிட்டு அவங்களால முடிஞ்ச எல்லா முயற்சியும் பண்ணுறாங்க. ஆனால் என்ன பண்ண முடியும், அவங்களே தலைமறைவாக இருக்கிறதுனால அவங்களால இப்போ எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா எஸ்எஸ்கே கிட்ட தனியாக மாட்டினா அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்க சித்திரவதை பண்ணுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரேவதி அம்மாவை கடத்தி வச்சுட்டு கௌதமை என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவங்க எதுவுமே பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனால் எதுவும் முடியல, அமைதியாயிட்டாங்க. ஆனாலும் அவங்க பையனுக்காக வேண்டிக்கணும், அவங்க பையனை காப்பாற்றணும்னு ரொம்பவே அவங்களுக்கு ஆசை கொள்ள பிரியம். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இலக்கியாவும் கௌதமும் வீட்டிலேருந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெண்டர் விஷயமா பா பேசுறதுக்காக போயிட்டுருக்காங்க. அங்கே இவங்க போகிறதுக்கு முன்னாடியே அங்கே நடந்ததே வேறங்க. என்னென்னா எஸ்எஸ்கேவும் அந்த டெண்டர் கொடுத்தாரு இல்லையா, அவர் தாட்சாயினி, கார்த்தி, அஞ்சலி இவங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டு கூட்டமாக சிரித்து சிரித்து அதுவும் ஒரு ட்ரீட் வச்சு பேசிங்கிறாங்க. ஏன்னா இந்த ட்ரீட்டில் அவங்க ஜெயிச்சிட்டாங்களே இந்த டெண்டர் விஷயத்தில், அதனால் டெண்டர் மட்டும்தான் அவனுக்கு போச்சுன்னு அவன் நினச்சிட்டு இருக்கான். மற்றபடி வீடு வாசல் சொத்து பத்து எதுவுமே இல்லாமல் இப்போ நடு ரோட்டில் நிற்க போகிறார் கௌதம் அப்படின்றது தெரியாமே அவர் இன்னைக்கு டெண்டர் எடுக்க போகிறோம், அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டெண்டரை எடுத்து நம்மளாலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த டெண்டரை எடுத்து நம்ம ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு காட்டணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஒரு மொமெண்ட்டை சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் திடீர்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு தலை சுத்தல், ஒரு இது மாதிரி ஏதோ ஒரு கெட்ட சகுனம் காட்டுது இல்லையா, இந்த மாதிரி அவங்களுக்கு நடக்குது. என்னப்பா இத்தனை நாளாக இந்த மாதிரி இல்லை, இன்னைக்கு என்னவோ தெரியல, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறதும் இல்லைம்மா எல்லாமே சாப்பிடாம இருந்தீங்களா அதனால தான் இருக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு கௌதம். ஆனால் அதெல்லாம் வேண்டாப்பா, நீங்களே முதல் நாள் அந்த டெண்டரை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு போயிட்டுருக்கீங்க, இந்த மாதிரி நாளில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கிளம்பிட்டு இருந்தா அது டைம் ஆயிடும் இல்லையா, அதனால் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி சொல்லிடுறாங்க. அதனால் இந்த கௌதமும் இலக்கியாவும் முதல்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சந்தோஷத்தோடு போயிங்கிறாங்க. ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்சம் நேரம் தான் அப்படின்றது தெரியாமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் அங்கே நடக்கிறத பார்க்க எல்லாமே ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. எஸ்எஸ்கேவையும் தாட்சியையும் உட்கார வச்சு அந்த டெண்டர் கொடுத்தாரு இல்லையா, அவரு இருந்துக்கிட்டு சிரித்து சிரித்து பேசிட்டு இருக்காரு. அதுவும் கூல்ட்ரிங்க்ஸ் என்ன வடை பஜ்ஜி பிரியாணின்னு சொல்லிட்டு அவங்களாம் என்னென்ன சாப்பிட முடியுமோ மொத்தத்தையும் ஆர்டர் போட்டு பீஸா பர்கர்லேருந்து மொத்தமும் ஸ்விக்கியாக அங்கே தான் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அவங்க சந்தோஷமா இருக்காங்க. என்ன சார் என்ன நடக்குதுங்க, டெண்டர் எங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க கிட்ட நீங்க சக்ஸஸ் பார்ட்டி வச்சிருக்கீங்க, என்ன நடக்குது அப்படின்னதும், இல்லப்பா சக்ஸஸ் பார்ட்டி எதுக்குன்னா அவங்க ஜெயிச்சிருக்காங்களா அதுதான். என்ன சார் சொல்றீங்க, டெண்டரை நாங்கள் தானே எடுத்தோம், நாங்கள் தானே ஜெயிச்சோம் அப்படின்னு சொன்னா, இல்லப்பா அதுவெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு டெண்டரை எடுக்கணும்னா அதுவும் நூறு கோடிக்கு மேலே இருக்குன்னா அதில் பாதியாச்சும் சொத்து உங்ககிட்ட இருக்கணும், அதை நடத்துகிற அளவுக்கு உங்ககிட்ட தான் இப்போ எதுவுமே இல்லையே, எப்படி நீங்கள் இந்த டெண்டரை நடத்த போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன சார் சொல்றீங்க, என் பேங்க் பேலன்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, என் பேரில் இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையும் பார்த்தீங்களா இல்லையா, எங்கள் கௌதம் என்டர்பிரைசஸோட பேங்க் பேலன்ஸை பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எல்லாமே இப்போ ஜீரோப்பா, எதுவுமே உன் பேரில் இல்லை, எல்லாமே கார்த்தி பேரில் இருக்குது. இனிமே உனக்கு டெண்டரை கொடுத்து நான் என்ன பண்ணுறது சொல்லு அப்படின்னு. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. அதுவா அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே வந்துக்கிட்டு நேற்று அப்படியே விறுவிறுப்பாக கையெழுத்து ஒன்று போட்டு கொடுத்தால ஒரு வாரத்துக்கு முன்னாடி டெண்டரில் ஜெயிச்சுட்டு வந்துட்டு அந்த தே பேப்பரை நல்லா படிச்சு பார்த்தியா, அதில் என்ன எழுதிச்சுன்னு நல்லா பார்த்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த டெண்டரை நீ எடுக்கிறதுக்கு முன்னாடியே உன் பேங்க் பேலன்ஸ் மொத்தமும் ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இருந்துச்சு, அது எல்லாத்தையும் நான் எழுதி கொடுக்குறேன் கார்த்திக்கு மனசார அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் எழுதி கொடுத்துருக்க, அது தெரியாமல் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்க, எப்படி எல்லாமே உன் பேரில் இருக்குன்னு நினச்சிட்டு தானே, அதுதான் இல்லை, நீ எல்லாத்தையுமே இழந்துட்ட, இழக்க வச்சிட்டோம் நாங்கள், எங்ககிட்ட மோதினா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியாதுல்ல, அதுக்காக தான் இப்படி பண்ணோம், இப்படி எங்கள் ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ என்னதான் கேவலமான வேலை பண்ணாலும் இதெல்லாம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நீ அதை ஒழுங்காக படித்து பார்க்காது உன் தப்பு, அதில் வந்து தாட்சாயினி மேடம் வந்து எனக்கு பணத்தை கொடுத்து இப்படி தான் சொன்னாங்க, அதனால் அந்த பேப்பரை நானும் வச்சேன், நீ படித்து பார்த்து ஒழுங்காக சைன் பண்ணியிருப்பேன்னு நான் நினச்சேன், ஆனால் நீ படிக்காமல் சைன் பண்ணுறதுக்கு நானா பொறுப்பு அப்படின்னு தான் நாம ச படித்து பார்க்குறது ஐடியாவில் தான் இருந்தான், ஆனால் நாங்கள் தான் பண்ண விடலையே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, என்ன கார்த்தி சொல்கிற அப்படின்னு தான், என்னடா கார்த்தி கூர்த்தி இப்படி இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான்டா நீ எப்படி என்னை ஏமாத்தனியும் உன் வழியிலே வந்து உன்னை ஏமாற்றி அந்த ச பேப்பரை படிக்க விடாமல் உன்னை சைன் பண்ண வச்சேன் பார்த்தியா, அங்கே நிற்கிறேன்டா இந்த கார்த்தி அப்படின்னு சொல்ல, டே கார்த்தி திரும்ப திரும்ப நீ தப்பு பண்ணிட்டு இருக்கடா, சேரக்கூடாதவங்க கூட சேர்ந்து நீ ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்க, கூடிய சீக்கிரத்துமே இன்னைக்கு நான் எப்படி நடு தெருவில் நிற்கணும் அதே மாதிரி நீயும் நிற்க போற, என்ன எழுதி வச்சுக்கோடா அப்படின்னு சொல்ல, ஆ பார்க்கலாம் போ போ அப்படின்னு சொல்ல, இப்போதான் எஸ்எஸ்கேவுக்கும் தாட்சாயணிக்கும் மூளை உதிக்குது. ஐயோ இதை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோமே, இதுங்க ரெண்டுங்களையும் முதல்ல இதுங்க இருக்கிற சொத்தை எழுதி வாங்கி இதுங்களை வெளியே தள்ளணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளானு வேற பக்கம் போயிடுச்சு. இன்னொரு பக்கம் இந்த இலக்கியாவும் எஸ்எஸ்கேவும் இப்போ நேரடியாக மோதினதுனால ரெண்டு பேருக்கும் அடிதடி அப்படின்னு ஏற்பட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரையும் மூஞ்சி வச்சு விட்றாங்க அவங்க ஆளுங்க. அதுக்கப்புறம் இவங்க ப்ரெஸ் மீட் வந்து பார்க்குறாங்க, ஏன்னா எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்க்குறீங்க, அதுதான் இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறோம், இந்த டெண்டரில் நாங்கள் ஜெயிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த டெண்டரை நம்பி நிறைய ஏழை குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் எதுவுமே இப்போ நடக்காது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, எப்பவுமே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு ப்ரெஸ் மீட்லேருந்து அப்படியே கிளம்பிடுறாங்க வீட்டுக்கு. வேறு என்ன பண்ண முடியும், அந்த வீடு இப்போ அவங்களதான் இல்லை, அடுத்து எங்கே போகலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்காக இவங்களுடைய மூளை இப்போ பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஏன்னா ஒரு வேளை தங்கறதுக்காச்சும் இடம் வேணும்ல, அதனால். அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல்லையை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.